நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோய் ஏற்படுது, இல்லை நோயோட விளைவு ஏற்படுது. அதன் காரணமாக ஏற்பட வலிகள் வந்துட்டு மனசில் இருக்கா உடம்புல இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நம்முடைய வலிகள் எல்லாமே மனதில் தான் இருக்குது. ஒருத்தருக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு தொந்தரவு ஏற்படுது. அந்த தொந்தரவின் காரணமாக அவருடைய விளைவுகள் என்ன மனசில் தான் இருக்குது. ஒருத்தருக்கு வந்து இப்போ கை வலிக்குன்னு வச்சுங்களேன், கை வலி இருக்குது, உண்மையாக உடம்புல தான் வலி, ஆனால் வந்துட்டு அது எப்போ சரியாகுங்கிற வலி மனசில் தான் இருக்குது. ஒரு தலைவலி வருது, தலைவலிங்கிற தலையில தான் வலி இருக்குது, ஆனால் தலைவலி எப்படா குணமாகுங்கிற அந்த வலி மனசில் தான் இருக்குது. ஒருத்தர் கை கால் வந்துட்டு வராமல் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், க கை கால் வலியாக இருக்குது, இல்லை உடம்பு மூட்டு வலியாக இருக்குது, வயிற்று வலியாக இருக்குது, நெஞ்சு வலியாக இருக்குது, முதுகு வலியாக, என்ன வலியாக இருந்தாலும் இருக்கட்டும், வலி உடம்புல இருந்தாலும் வலி மனசில் தான் இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த வலி எப்போ குணமாகும், என்னோடய வேலையெல்லாம் யார் செய்வா, நான் எப்போ இந்த வேலையை செஞ்சு போவேன், எனக்கு இப்படி ஃப்யூச்சருக்கு இப்படி ஆயிருமா, நான் இதே நிலைக்கு நான் வந்துட்டு தள்ளப்படுவேனா, இந்த மாதிரி பல கேள்விகளுடைய வலி வந்து மனசில் தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் சில பேருக்கு தேமல் இருக்கும், கைகளை வந்து அடிபட்டுரும், அந்த அடிபட்ட வலிகள் நல்லா ஆயிரும். அந்த தேமல், அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த வடுக்கள், அது அதை அதை பார்த்து தான் கவலைப்படுமே, மனசு கவலைப்படுமே தவிர ஒன்று இருக்கு. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பற்களில் பார்த்தா கறி சாப்பிடும்போது பற்களில் போய் அந்த சிக்கிரும். சிக்கும்போது வந்துட்டு அது அது எந்த ஒரு வலி ஏற்படுத்தாது, ஆனால் ஒரு கூச்சமாகவே இருக்கும். எப்படா அதை எடுப்போம், மனசில் வலி இருக்கும். அதில் கையில் ஒரு அடிபட்டுரும், முள் குத்திரும், முள் வலி இருக்காது, அது எப்படா அதை எடுப்போம், அது எப்போ அதை முடிப்போங்கிற வலி வந்து மனசில் தான் இருக்குது. வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு ஒரு வேதனை ஏற்படுதுன்னு வச்சுங்களேன், அந்த வலியெல்லாம் மனசில் தான் இருக்கும். இப்போ அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு, அந்த வேதனை மனசில் தான் இருக்குது. ஒரு மா ஒரு மனிதன் வாழ்க்கையில் வந்துட்டு என்னென்னா கேவலப்பட்டுட்டான், ஏதோ விஷயத்தில் வந்துட்டு கஷ்டப்பட்டான் அப்படின்னா வலி வந்து மனசில் தான் இருக்குது. என் வாழ்க்கையில் நான் முன்னேறணும் அப்படிங்கிற குறிக்கோள் எதிர்காலத்தில் இருந்தாலும் வலி மனசில் தான் இருக்குது. இப்போ வலி மனசுலையா உடம்புலையா அப்படின்னா மனதில் தான் வலி இருக்குது. இப்போ நோய் அப்படிங்கிறது உடம்புலையா மனசுலையா அப்படின்னா நமக்கு வெளிப்படையாக பார்த்தோம் அப்படின்னா உடம்புல தான் நோய் தெரிஞ்சாலும் அதனுடைய அடிப்படை மனதில் தான் இருக்குது. இப்போ மனதின் காரணமாக தான் நோய் அதிகமாகுது. இப்போ நமக்கு நோய் ஒரு உடம்பு சரியில்லாமல் இருக்கும் அப்படின்னா நல்லாகும் அப்படிங்கிற அந்த எண்ணங்களை நம்ம நம்பணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நல்லாகும். அந்த எண்ணங்கள் நம்ம கொண்டு வரல, அது மனசுக்குள்ளே ஏற்கனவே இருக்குது, அது டிஃபால்ட்டாகவே இருக்குது. அதை நம்பணும்னா கண்டிப்பாக என்ன ஆகும்னா அது நல்லாயிரும். அப்போ அதை நம்பணும் அப்படின்னா அந்த மனதார நம்பணும்னு சொன்னால் அந்த வலியில ஒவ்வொருத்தரும் வெளியே வந்துடலாம். ஆனால் நம்ம நம்பலை அப்படின்னு சொன்னால் என்னென்னா அந்த வலி மனசுலேயே இருக்கும். இப்போ வலி அப்படிங்கிறது என்ன சொன்னால் மனசில் தான் இருக்குது, உடம்புல கிடையாது. அப்போ எந்த ஒரு நோயாக இருந்தாலும் எந்த ஒரு சிரமமாக இருந்தாலும் நமக்கு மனநிலை பாதிக்கப்பட்ட பிறகு தான் உடல்நிலை பாதிக்கப்படுமே தவிர உடல் அப்படிங்கிறது முதல்ல பாதிக்கப்படாது. ஒருத்தர் ஒருத்தர் வந்து அதிகமாக சாப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமாக சாப்பிட்றாரு அப்படின்னா எப்போ அதிகமாக சாப்பிடுவாருன்னா அவருடைய நிலமூலகம் பாதிக்கப்பட்டுச்சு, வயிறும் மண்ணிலும் எனர்ஜி குறைவாக இருந்துச்சுன்னா நிறைய சாப்பிடுவார். ஏன் நிறைய சாப்பிட்றாருன்னா அந்த மூலகத்தில் அவருக்கு என்னாச்சுன்னு சொன்னால் அதை கிரகிக்கூடிய தன்மை ரொம்ப குறைஞ்சி போச்சு. அவர் சாப்பிட்றாரா சாப்பிடலன்னு அவருக்கு தெரியாத அளவுக்கு அந்த நிலை இருக்குது. இது என்ன தெரியுது அப்படின்னா ஒருத்தருக்கு அந்த மனம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அதோடைய பாதிப்பு என்ன சொன்னால் உடம்புல தெரியுது. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனை வந்து மனசில் தான் இருக்குது. மனசு நல்லானா தான் உடம்பு நல்லாகும். இப்போ எந்த ஒரு நோயாக இருந்தாலும் எந்த ஒரு காயம் வடுக்கல் எந்த ஒரு வலி எதுவாக இருந்தாலுமே நல்லாகும் அப்படிங்கிற அந்த அந்த இயற்கையுடைய அந்த அந்த செய்தியை, அந்த இறை எண்ணத்தை, அதை நம்ம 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 உடம்பு மனசுலேயே தோணும் நல்லாயிரும். என்ன ஒரு கை வந்து கிழிச்சிருச்சுங்க, ரத்தம் கொட்டுவோ கொட்டுன்னு கொட்டுது, என்ன என்ன வரும், சீக்கிரம் நிற்கணும், சீக்கிரம் நல்லாகணும்.
யாராவது ஒரு சொல்லிட்டாங்க, ஒரு பிரச்சனை சொல்லிட்டாங்க, எப்போ நல்லாகும்னு தான் மனசு துடிக்குது தவிர அந்த நல்லாகுங்கிற அந்த எண்ணத்தை நம்ம கண்டிப்பாக நல்லாயிரும். ஒருத்தர் வலி உடம்புல வேதனை இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக நல்லாகும், நமக்கு நல்லாகும். எந்த ஒரு வலியாக இருந்தாலும் ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், இதுக்கு மேலே இருக்காது. இப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்துட்டு அந்த நேரத்தில் பசி இருக்காது, தாகம் இருக்காது, பொறுமையாக இருங்க. அது எதையுமே பண்ணாமல் பொறுமையாக இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த வலி என்ன ஆகும்னா தானாகவே சரியாயிரும். இப்போ வலிங்கிறது மனசில் இருக்குது. அந்த மனம் நல்லானா உடம்பு நல்லாகும். அப்போ மனதில் வலி என்ன அப்படின்னா அது எப்போ நல்லாகும், எப்படி நல்லாகும், எப்போ நல்லா, அது எந்த மாதிரி நல்லாகும், எப் இதையுமே இல்லாமல் எப்படி நல்லாகும் அப்படின்னு நம்ம இருக்குது. ஆனால் வந்துட்டு அதை அதை உங்களால் உருவம் படுத்த முடியாது. நல்லாகுங்கிற அந்த எண்ணத்தை நம்புங்க, கண்டிப்பாக நல்லாகும். இப்போ வலி வேதனை எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையுடைய வேதனையாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனை உடம்பாக இருந்தாலும் சரி, மனசாக இருந்தாலும் சரி, அது சம்மந்தப்பட்ட என்ன தொந்தரவாக இருந்தாலும் வலி எங்கன்னா மனசுக்கு தான். ஒருத்தர் வந்து நம்மளை குத்துற மாதிரி பேசுகிறான், அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கோவத்தை எங்கேயாவது அடிச்சிடறோம், கை அடிபட்டுது, ஆனால் மனசுல அந்த வலி இருக்குது. இப்போ என்ன, மனம் தான் நமக்கு காரணமே தவிர குணமடைய வாழ்த்துகிறேன்னு சொல்கிறோம். குணம் ப்ளஸ் அடைய வாழ்த்துகிறேன். நம்மளுடைய குணம் அடைஞ்சோன்னு சொன்னால் உடல் நலன் கிடைக்கும். உடல் நலன் கிடைக்கணும்னு சொன்னால் குண நலன் நல்லாச்சுன்னு சொன்னால் உடல் நலம் கிடைக்கும். குணமடைய வாழ்த்துகிறேன் அப்படின்னா நம்ம மனசுல குணம் இருக்குது. எப்போ நம்ம குணம் நல்லாகுதோ, நம்ம மனசு எப்போ அமைதிப்படுதோ அப்போ தான் நல்லாகும். அப்போ வலி அப்படிங்கிறது உடம்புல இல்லை, மனசுல தான் இருக்குது. நன்றி.